ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கோட் படத்தோட ட்ரெய்லர் அனௌன்ஸ்மெண்ட் எப்பயா வரும், ட்ரெய்லர் எப்பயா வரும் அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் கேட்டுகிட்டே இருந்த ஒரு விஷயந்தான். சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை தான் தாங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கோட்டோட ட்ரெய்லர் அனௌன்ஸ்மெண்ட் எப்பயா வரும், ட்ரெய்லர் எப்போ வரும்னு. அதுக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ட்ரெய்லருக்கான அப்டேட் எப்போ வரும், ட்ரெய்லர் எப்போ வரும் அப்படின்னு நம்ம டீட்டெயில்ஸாக சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம ஆன்லைன் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே, பட்டி தொட்டி எல்லாம் பட்டைய கிளப்பும், ட்ரெய்லர் வரும்போது பட்டாசா இருக்கும்.
ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறோம் ட்ரெய்லரோட அப்டேட்க்கு, வேகமா விடுங்கய்யா ஃபேன்ஸோட ஆசைக்கு.
தளபதி ஃபேன்ஸ் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு டைம் வந்து வந்துருச்சுனே சொல்லலாங்க. நாளைக்கு இல்லை நாளை கழித்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கோட் ட்ரெய்லரோட அப்டேட் அப்படின்றது வந்து வரும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த கோட் ட்ரெய்லர் அப்படின்றது வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னும், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே அப்டேட் வந்துருச்சு அப்படின்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே ட்ரெய்லர் அப்டேட் வரலை அப்படின்னா ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி கன்ஃபார்மாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில் சில வட்டாரங்கள் பேசுகிறாங்கங்க. இது வந்து கன்ஃபார்மான ஒரு நியூஸ் தான். அதாவது பதினஞ்சாம் தேதி அப்படி இல்லைன்னா பத்தொம்போதாம் தேதி ரெண்டு நாட்களில் ஏதோ ஒரு நாள் அப்படின்றது வந்து கோட் ட்ரெய்லர் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட் ட்ரெய்லரோட டூரேஷன் டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷம் பதினேழு செகண்ட் அப்படின்னு வட்டாரங்களில் பேசப்படுதுங்க. அதாவது ரெண்டு நிமிஷமும் பதினேழு செகண்டும் அந்த ட்ரெய்லர் வந்து மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வட்டாரத்துலேருந்து வந்த செய்தி இது. கண்டிப்பாக பதினஞ்சு அல்லது பத்தொம்போது ரெண்டு நாட்களில் ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு மிக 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 அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வட்டாரங்களில் பேசப்படுது. ஏன்னா விடுமுறை நாளான அன்று கோட் ட்ரெய்லர் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.